அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராம் நாள், இதிலிருந்து ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி இரண்டு வீடியோ பதிவுகளில் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா, அதாவது கூடுதல் தகவல்களாக சில பாட்டு வந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் மரபு சொற்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் பார்க்காதவங்களுக்கு, சாரி தெரியாதவங்களுக்கு உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மரபு சொல்னா என்ன? இப்போ வந்து பார்த்திங்கன்னா யானை குட்டி அப்படிங்கிறது தவறு, யானை கன்றுங்கிறது தான் சரி. நம் முன்னோர்கள் வழி வழியாக இப்படித்தான் சொல்லணும்னு ஒரு மரபாக வச்சுட்டு வருவாங்க. அதை வந்து நம்ம தவறாக சொல்கிறது தான் மரபு பிழை அப்படின்னு சொல்லுவோம். இதில் தாவரங்கள், விலங்குகள், ஒளிமரபு, இது மாதிரி, அதாவது உங்களுக்கு ஆட்டு மந்தை அப்படிங்கிறதெல்லாம் வந்து மரபுகள் இருக்குது. அப்போ யானை கன்றுங்கிறது சரி, யானை குட்டிங்கிறது தவறு. இதுதான் மரபு சொற்கள். இதில் சில மரபு சொற்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கிலிருந்து காய்களின் இளமை மரபு. காய்களோட இளமை மரபு என்ன? அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லுவோம். கத்தரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழைக்கச்சல், மாவடு. அதே மாதிரி விலங்குகள் இளமை மரபு, குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, புலிக்கு வந்து பார்த்திங்கன்னா புலிப்பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, கீரிக்கு வந்து என்ன சொல்லுவோம்? கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து விலங்குகள் இளமை மரபு. ஒளி மரபு சொற்கள், குயில்னா கூவும், கிளி கொஞ்சும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குளறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். இதெல்லாம் வந்து ஒளி மரபு சொற்கள். வினை மரபு சொற்கள், இதெல்லாம் அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களை பறி, பாட்டுப்பாடு, இலை பறி, பழம் தின், மலர் கொய், அதே மாதிரி பால் பருகு, தண்ணீர் குடித்தான், இது மாதிரிலாம் வந்து வினை மரபு சொற்கள். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடுதல் தகவல்களாக விலங்குகளின் இளமை பெயர்கள் இது நம்ம பார்த்ததான். அணிற்பிள்ளை, அதில் அணில் கிடையாது, அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், யானைக்கன்று, மான் கன்று, எருமை கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்குக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. இதே மாதிரி விலங்குகளின் வாழிடங்கள். ஆடு அடைச்சிருக்கும் பட்டி வந்து ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. இதே வந்து விலங்கு பறவை இனங்களின் ஒளிமரபு. ஆந்தைனா அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் இல்லை என்றால் பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டு அதாவது சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னையோலை, மூங்கில் ஓலை, கமுகங்கூந்தல் அதாவது பாக்கு, கமுகங்கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். நெல்லோட இதை வந்து என்னன்னு சொல்லுவோம், நெற்றால். காய்களின் இளநிலை. அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, இதெல்லாம் காய்களின் இளநிலை. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலமரங்கள் நிறைந்தது ஆலங்காடு, கம்பங்கொள்ளை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொள்ளை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். இதெல்லாம் வந்து செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். பொருள்களின் தொகுப்பு. ஆடு இருந்தால் நம்ம ஆட்டு கூட்டம்னு சொல்ல மாட்டோம். ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோர் போர். இதெல்லாம் வந்து பொருட்களின் தொகுப்பு. பொருளுக்கேற்ற வினைமரபு. இப்போ இது வந்து சோறுனா உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சோறுனா உண், நீர்னா குடி, பால்னா பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய்ந்தனர். இது அடிக்கடி பார்ப்போம். கூரைனா வேய் என்பது. இதெல்லாம் வந்து மரபு சொற்களில் பொருளுக்கு என்ன, பொருள்களின் தொகுப்பு என்ன என்னங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போது நம்ம ஒரு அந்த முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஃபேக்ஸ். இதனுடைய நேரான தமிழ் சொல் என்ன? இதற்கு தொலை நகல் இயந்திரம் என்பது சரியான தமிழாக்கம். பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. மாஸ்க். மாஸ்க்னா பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல் என்ன?
இதற்கு மாஸ்க் என்பது முக கவசத்தை குறிக்கும். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அடடா எவ்வளவு சிற்பங்கள்! இது சொல்கிறப்ப கண்டிப்பாக என்ன ஒரு ஒரு ஆச்சரியமாக வரணும். இதுக்கு இதுக்கு வரல, இதுக்கு என்ன வந்துருச்சு? கேள்விக்குறி வந்திருக்கு. அதனால் சரியான விடை பார்த்தீங்கன்னா அடடா ஆச்சரியக்குறி எவ்வளவு சிற்பங்கள் என்பது ஆப்ஷன் டி தான் சரியான விடையாகும். பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். இதை வந்து எழுத்து வழக்கா நம்மடி நம்ம எப்படி மாற்றுவோம்? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிரட்டையில் நீத்துப்பாகம்னா மேல் கஞ்சின்னு அர்த்தம். சிரட்டையில் மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான். ஆப்ஷன் பி தான் சரியான எழுத்து வழக்கு. விண், கோள், மாலை, மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மீன்வெளி, விண்மாலை, இதில் சரியானது சொல்லிடுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா விண்மீன் என்பது சரியான இணைப்பு சொல்லாகும். சரியான இணைப்பு சொல்லை தேர்வு செய்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். இதில் என்ன இணைப்பு சொல் வரும்? இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். ஆப்ஷன்ல பாருங்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். சரியான இணைப்பு சொல் எதுன்னு பாருங்க. அதனால் என்பதாகும். அடைப்புக்குள் உள்ள கொழுந்து வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. கொழுந்தாடை, இது எதனுடைய நுனிப்பகுதி? ஆர் கொழுந்து. கொழுந்தாடை என்பது கரும்போட நுனிப்பகுதி தான் கொழுந்தாடையாகும். இலக்கண குறிப்பு தருக. கொள்க குறைக்க. இதற்குரிய சரியான இலக்கண குறிப்பு என்ன? கொள்க குறைக்க. கொள்க குறைக்க என்பது வியங்கோள் வினைமுற்றாகும். கூவல், இதனுடைய இரு பொருள் என்னென்ன வரும்? கூவலுக்கு உரிய இரு பொருள் என்ன? கூவல் என்பது நீர்நிலை மற்றும் பள்ளத்தை குறிப்பதாகும். கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா என்ன?
இன்ஸ்கிரிப்ஷன் என்பது ஆப்ஷனில் பொறிப்பு என்பது சரியான தமிழாக்கம். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டரல் என்ற சொல்லின் பொருள் என்ன? தண்டருள். தண்டருள் தண்டருள் என்னன்னு பார்த்தோம். குளிர்ந்த கருணை என்பது சரியான பொருள். திருமறைக்காடு என அழைக்கப்படுவது என்ன? இப்போ அந்த ஊர்களின் மறு ஊரில் இதுவும் தெரிஞ்சுக்கலாம். திருமறைக்காடு என அழைக்கப்படும் ஊர் பார்த்தீங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் திருமறைக்காடு என அழைக்கப்பட்டது. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. பேசவும் தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. இதில் சரியான தொடர் தொடர் எது? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி என்பது ஆப்ஷன் சி தான் சரியான தொடராகும். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் அப்படின்னாவே நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், உயிரெழுத்து. ஒரு வந்து உயிர் மெய்யெழுத்துக்கு வருங்கிறது. இதில் அப்படின்னு பாருங்க ஆப்ஷனில் இது தமிழினத்தால் தமிழினத்தால் வந்திருக்கு. இதில் வந்து ஒருன்னு வந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம் என்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான தொடராகும். சொல் பொருள் பொருத்துக. விச்சைனா என்ன? ஈயில் பருதி வெற்பு. ஆப்ஷனில் விச்சை என்பது கல்வி, கல்வியை குறிக்கும். ஈயில் அப்படின்னா கொடுத்தல், பருதி கதிரவன், வெற்பு என்பது மலையை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. உரு இச்சொல்லின் பொருளை தேர்வு செய்க. உரு என்பது எதை குறிக்கும்? உரு என்பது அழகை குறிக்கும் சொல்லாகும். பிழை நீக்கி எழுதுக. புத்தகத்தை எடுத்தது அவன் அல்ல. இது நம்ம அன்னைக்கு பார்த்தோம். அல்லன், அல்லல், அல்லீர் அப்படிங்கிறது புத்தகத்தை எடுத்தது. இதற்கு என்ன வரும்? புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன் என்பது சரியான விடை. கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்து எழுதுக. மயிலாடும் காகம் கூவும், காகம் பாடும் மயில் அகவும். இதற்கு மரபு பிழை இல்லாதது எது? காகம் கரையும் மயில் அகவும் என்பது சரியான தொடராகும். பிழை நீக்கி எழுதுக. பில பிறமொழி சொற்களை நீக்கி எழுது. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை.
சான்றோர் கூறும் உபதேசங்கள், அந்த உபதேசங்கள் அதற்குரிய இது பிறமொழி சொல் தமிழில் என்ன சொல்லுவோம்? சான்றோர் கூறும் அறிவுரைகள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றம் அளிப்பவை என்பது சரி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. வரி, இது வரி என்பது தரும் சரியான பொருள் என்ன? ஆப்ஷன்ல வரி என்பது தொடரை குறிப்பதாகும். ஆப்ஷன் பி தான் சரியான பொருள். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையற்ற தொடரை கண்டறிக. கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இதில் மணமக்கள், அதே மாதிரி திருமண வீட்டிற்கு, இதில் மனமகிழ்ச்சி, இதெல்லாம் வந்து தவறாக இருக்குது. கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான் என்பது ஆப்ஷன் ஏ தான் பிழையற்ற தொடராகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடு. இதில் அணிக்கு என்ன வரும்? அதே மாதிரி மேனி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணை. இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் என்ன வரும்? அணினா அழகு, அதே மாதிரி வனப்பு என்பது அழகை குறிப்பதாகும். சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சூம்பல், சிவியல், அழியல் இந்த சொற்கள் குறிப்பது எது? உங்களுக்கு ஆப்ஷன்ல கெட்டுப்போன காய்கனி வகையை குறிப்பது குறிக்கும் சொல்லாகும். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. கடல், ஆழி. இதில் ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் ஆப்ஷன்ல முன்னீர், பவ்வம் என்பது சரியான விடை. வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. புமை, புமை இதனுடைய வினைமுற்று என்ன? புமைங்கிற வேர்ச்சொல்லின் வினைமுற்று ஆப்ஷன்ல குமைந்தன என்பது சரியான வினைமுற்றாகும். கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறிக. கான், கான் என்பதற்கான சரியான வினைமுற்று ஆப்ஷன்ல என்னன்னு பாருங்க. கண்டான் என்பது சரியான விடை. அகரவரிசைப்படுத்துக. கணப்பறை, உடுக்கை, பிடித்தல், மகுடி. இதற்கு சரியான அகரவரிசை என்ன? இதில் உயிரெழுத்து உடுக்கை, கணப்பறை, பிடித்தல், மகுடி என்பது சரியான அகரவரிசை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தின், தின்.
ஆப்ஷனில் பாருங்கள், தின்னுனா எதை குறிக்கும்? இரண்டு சுழியின்ல தின்னுனா எதை குறிப்பதாகும்? தின் என்பது வலிமையை குறிக்கும். தின்றான் அப்படிங்கிறது, தின்னுங்கிறது உன் என்பதை குறிப்பதாகும். கல்லில் நார் உரித்தல் என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. கல்லுல நார் உரித்தல் எனும் உவமை கூறும் பொருள்ல இதற்கு இயலாத செயல் என்பது சரியான விடை. செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடாதே, கயல்விழி பாடி மகிழ்ந்தால், கயல்விழியால் பாடப்பட்டது மகிழ்வித்தால், கயல்விழி பாடி மகிழ்வித்தால். இதில் செய்வினை தொடர் எது வரும்? கயல்விழி பாடி மகிழ்ந்தால் என்பது செய்வினை தொடராகும். இதில் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. இதில் விருப்பப்படுறவங்க நீங்களே வந்து அந்த ஆன்சரை நோட் பண்ணுங்கள். காகம்னா என்ன பண்ணும்? குதிரை என்ன பண்ணும்? சிங்கம், நரி, குயில். இதற்கு கமெண்ட்ஸில் முடிஞ்சால் உங்களுக்கு அந்த ஆன்சர் டூ த்ரீ ஃபோர் அண்ணா ஃபோர் த்ரீ டூ ஒன்னாங்கிறத ஆன்சர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.